வாழ்க வளமுடன். இன்றைக்கி செவ்விஸ் கிச்சனில் தலைக்கு போடுற பேக் எப்படி தயார் பண்ணுறது, அது முடி கருப்பாகிறதுக்கும் முடி நல்லா வளரத்துக்குமான பேக்கு என்னென்ன போட்டிருக்கேன்னு சொல்கிறேன். திரிபலா சூர்ணம், அவரிப்பொடி, கருவேப்பிலை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, கொஞ்சோண்டு கீழாநெல்லி, செம்பருத்தி பூ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல, செம்பருத்தி பூ, கொஞ்சம் தேங்காய், இது சோத்துக்கத்தாழை ஜெல்லு. இப்போ இதெல்லாம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சி எல்லாம் ஒன்றா கலக்கி பேக் போடுறத பார்க்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இது அந்த பவுட்ரு. இதை இப்போ இதில் ஒன்றா கலந்து நேற்றே நான் வந்து தரையில் மருதாணி போட்டேன். இன்றைக்கி இதை தடவுறது காமிக்கிறேன். ஃபுல்லாக போட்டேன். ஒரு 2-1.5 மணி நேரம் கழித்து தலையை அலசிட்டு வந்து காமிக்கிறேன். வாழ்க வளமுடன்.